நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள். செய்தி தகவல் டி ஞானவேல். செங்கல்பட்டில் மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசின் மின் கட்டண உயர்வை கண்டித்தும் அறுபத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பக் கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் செங்கல்பட்டு பகுதி குழு சார்பில் செங்கல்பட்டு புதிய பேருந்து எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பகுதி குழு உறுப்பினர் எம் ரவி தலைமை தாங்கினார். பகுதி குழு உறுப்பினர்களான என் அன்பு, ஆர் சதீஷ், மு முனிச்செல்வம், இ யோபுராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கட்சியின் பகுதி செயலாளர் கே வேலன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எம் கலைச்செல்வி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் we Harikrishnan ஆகியோர் கோரிக்கைகளை விளக்கி கண்டன உரையாற்றினார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சி முக்கிய நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். உங்கள் காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, ரத்து செய், ரத்து செய். மின் கட்டண உயர்வினை உடனடியாக ரத்து செய். தமிழக அரசு, திமுக அரசு, உயர்த்தாதே, உயர்த்த உயர்த்தாதே. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, மின்சார ஊழல் மீது, மின்சார ஊழல் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அதானியாலும் அதிமுகவினாலும் ஏற்பட்ட ஊழல் இழப்பை ஏழை எளிய மக்கள் மீதும் நடத்திடுக, நடத்திடுக. மின் கட்டண கணக்கீட்டை, மின் கட்டண கணக்கீட்டை மாதம் மாதம் நடத்திடுக. தனியார் முதலாளிகளிடம் வசூலிக்க வேண்டிய கட்டண பாக்கியை, வசூலிக்க வேண்டிய கடன் பாக்கியை பல லட்சம் கோடி ரூபாய்களை வசூல் செய்திடு. தனியார் முதலாளிகளிடம் உடனடியாக வசூல் செய்திடு. தமிழக அரசு சாதிக்கிறது, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அதானியாலும் அதிமுகவினாலும் ஏற்பட்ட ஊழல் இழப்பை, ஏற்பட்ட ஊழல் இழப்பை விசாரணை செய்து, விசாரணை செய்து உடனடியாக நடவடிக்கை எடு.